ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஹேர் ஆயில் பற்றி தாங்க. நிறைய பேர்த்தோட பிரச்சனை முடி கொட்டுறது தான். ஸோ வந்து ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பேராஷூட் எண்ணெய் இருக்கும், தேங்காய் எண்ணெய் இருக்கும், ஆப்ஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு தடவிட்டு போயிடுவோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. எக்கச்சக்கமான பேர் ஹேர் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து எந்த எண்ணெய் வாங்குறதுனே தெரியாமல் கீழே இருக்கிற 4 ரிவ்யூஸ் பார்த்துட்டு ஓ இந்த மாதிரி நமக்கும் நடக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு அந்த எண்ணெய் 1000 இருந்தாலும் சரி 2000 ரூபாவாக இருந்தாலும் சரி கண்ணை மூடிட்டு வாங்கி யூஸ் பண்ணிடுறோம். பட் அப்படி கிடையாது. உங்களுக்கு முடி கொட்டினாலும் சரி, இல்லை உங்கள் ஸ்கின்ல ஏதாவது ஒரு மாற்றம் வந்தாலும், அதாவது பிம்பிள்ஸ் வருது, இந்த பிளாக் மார்க்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ண வேண்டியது உங்களுடைய ஃபுட்டை தான். நல்லா நீங்கள் வாரத்தில் 2 தடவை கீரை, அதுக்கப்புறம் நீங்கள் குடிக்கிற தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேன் தண்ணி குடிக்கிறீங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியாக பார்த்து வாங்கி அந்த தண்ணி குடிக்கிறது, அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரூட்ஸ் எடுக்கிறது, நெல்லிக்காய் சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக அந்த ஹேர் ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாமே வந்துட்டு சால்வ் ஆயிரும். இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய். இப்போ எங்களுக்கு ஊட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த செக்கில் ஆட்டின எண்ணெய் அப்படின்றத எங்களால் எங்கேயுமே பார்க்க முடியாது. இங்கே அந்த மாதிரியான ஒரு விஷயமே கிடையாது. மார்க்கெட்டில் விற்கிற எண்ணெயை நாங்கள் பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்து தான் யூஸ் பண்ணுவோம். இதுவே நீங்கள் வேறு ஊர்லனா மூலை மூலைக்கு பார்த்தீங்கன்னா செக்கில் ஆட்டின அந்த எண்ணெய் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி சுத்தமான தேங்காய் எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலையில் வந்துட்டு பேன் தொல்லை, ஈர் தொல்லை, பொடுகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூச்சி வெட்டு, புழு வெட்டு. சிலர் பார்த்தீங்கன்னா பாடி ரொம்ப ஹீட் ஆகி தலை வந்து ரொம்ப ஹீட் ஆயிரும். அது இப்போ வெயில் காலம்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா அந்த ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குற மாதிரியான ஒரு ஆயில் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணலாங்க, செலவே இல்லாமல். இப்போ நான் பண்ணுற இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த எல்லா விஷயத்துக்குமே, முடி கொட்டுறதுக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுட்டை ஆட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். சீரியஸாக இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிவிட்டு யாராவது நீங்கள் வந்துட்டு 1000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு எண்ணெய் ஆன்லைனில் விற்கிற இந்த எண்ணெயை வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் கொஞ்சம் வந்துட்டு பிரைன் யூஸ் பண்ணி பார்க்கணும். அதாவது ஒருத்தவங்க வந்து லட்சம் பேருக்கு வந்து எண்ணெய் தயாரிக்க முடியுது அப்படின்னா நம்மளால ஏன் நம்ம வீட்டில் இருக்கிற 4 பேரோ 10 பேத்துக்கோ எண்ணெய் தயாரிக்க முடியாது? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம மைண்டில் வச்சுட்டு செஞ்சாலே நல்ல விஷயத்த நம்ம ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிட முடியும். ஸோ இப்போ வாங்க இந்த ஹேர் ஆயிலை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு 1/2 லிட்டர் வாங்கிட்டேன். 1/2 லிட்டருக்கான அந்த இன்க்ரீடியன்ஸ் எவ்வளோ ஆட் பண்ணும் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இந்த கையில் பார்த்தீங்கன்னா இப்படி அள்ளி நான் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையை ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து இதுவே 1 லிட்டராக இருந்துச்சுன்னா இதை டபுளாக வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு கருவேப்பிலை இந்த கையில் அந்த விரல்களால் அள்ளி நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அடுத்ததாக அதே மாதிரி இந்த கை விரல்களால் அள்ளி வேப்பிலை, எங்களுக்கு இங்கே ஊட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை, வேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணி இலை, இதெல்லாமே வந்துட்டு எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இங்கே கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இதெல்லாம் எங்களுக்கு வேணும்னா கடைகளில் மார்க்கெட்டில் சொல்லி வச்சு தான் நாங்கள் வாங்குவோம். பட் நீங்கள்லாம் உங்கள் ஊரில் வந்துட்டு வேறு அந்த பிளெயின் சைடில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக அதே மாதிரி கைகளில் அள்ளி செம்பருத்தி இலை இருக்கு இல்லையா, அது. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 சிகப்பு அந்த செம்பருத்தி பூ இருந்தது, அதையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் பூ ஆட் பண்ணலனாலும் இலையை ஆட் பண்ணாலே போதும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி இலையை மட்டும் நான் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கிறேன். மருதாணி இலையை கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த இளநிறை இல்லைனா வயசானவங்களுக்கு வர அந்த வெள்ளை முடி இருந்தாலே என்ன ஆகும்னா, நம்ம இந்த எண்ணெயை அப்ளை பண்ணும்போது அந்த முடி வந்து ஒரு மாதிரி செம்பட்டை கலரில் மாறி பார்க்க நல்லாயிருக்கும். டை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த ஆயிலை கூட வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இளைநரை இருந்தாலும் அந்த இளைநரையை வந்துட்டு வராமல் இது வந்து தடுக்கும். அதே மாதிரி நம்ம ஆட் பண்ணியிருக்க அந்த வேப்பிலை பார்த்தீங்கன்னா இந்த புழு பூச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேனு, இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். பொடுகுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த விஷயம்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒருவேளை உங்கள் பாடி ரொம்ப ஹீட்டான பாடியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் இந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு ரொம்ப கோல்டாக வந்துட்டு சீக்கிரமாக அட்டாக் ஆகும் அப்படின்னா சின்ன வெங்காயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ப்ளஸ் வெந்தயம் இது ரெண்டுத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ஹீட்டான பாடினா கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச வெந்தயம். இந்த வெந்தயத்தை ஒரு 2 மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அரைப்படும். அதனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த எல்லா ஐட்டமையும் பார்த்தீங்கன்னா நல்லா மையாக நம்ம வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாயில் இந்த 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெயை அப்படியே எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா டவுட் இருக்கும், நம்ம இப்போ 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் இதில் ஊற்றுறோமே, அப்படியே நமக்கு அந்த 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் ரிட்டர்ன் கிடைக்குமா, இல்லை அந்த எண்ணெய் குறைஞ்சிருமாங்கிற அந்த ஒரு டவுட் இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க அந்த பாட்டிலில் எந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தது, அண்ட் காய்ச்சினதுக்கப்புறம் அகைன் மறுபடியும் அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறது உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு ஒவ்வொரு ஸ்பூனாக அள்ளி நம்ம இந்த போண்டா வறுக்கிறதுக்கு எப்படி மாவு எடுத்து போடுவோம் அந்த மாதிரி வந்து எடுத்து போட்டுக்கலாம். ஒவ்வொரு பக்கமாக இந்த மாதிரி போட்டுடலாம். அது நல்லா பொரிஞ்சி எல்லாமே பிரிஞ்சு மேலாக மிதந்து வர வரைக்கும் நம்ம அப்படியே இதில் அப்படியே வறுப்பட விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்திருக்கிற அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு உள்ளே இருக்கும், உள்ளே தங்கியிருக்கும். ஸோ வந்து அதோட அந்த தண்ணியெல்லாம் ஆவியாகி அது நல்லா பொரிஞ்சி நம்ம வந்துட்டு கரண்டியில் அள்ளி அள்ளி போட்டிருப்போம் இல்லையா, அதெல்லாம் நல்லா அப்படியே திரி திரியாக பிரிஞ்சு மேலாக மிதந்து வரும். அது வரைக்கும் நம்ம பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணணும். அடுப்பை பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பபிள்ஸ் எல்லாமே அடங்கி நம்ம சேர்த்த அந்த இலைகள் எல்லாமே வந்துட்டு வறுப்பட்டு மேலாக மிதந்து வந்துருச்சு பாருங்கள். மேலாக மிதந்து வந்துட்டாலே அந்த ஐட்டம் வந்துட்டு நல்லா வறுபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி மேலாக வந்ததுக்கப்புறம் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் இப்படி கிளறி விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பதம் வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த நம்ம சேர்த்திருக்க அந்த இலையெல்லாம் வந்துட்டு அப்படியே அடங்க விட்டுறலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கீழே போய் தங்கிரும். அது வரைக்கும் நல்லா ஆற விட்டு வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. ஸோ அதே பாட்டில், நம்ம எந்த பாட்டிலில் எண்ணெயை கொட்டினோமோ அதே பாட்டிலில் இப்போது மறுபடியும் ஃபில் பண்ண போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு அந்த அளவு வந்துட்டு தெரியும். ஸோ வந்துட்டு மேலாக இருக்க அந்த எண்ணெயை ஃபஸ்ட்டு நம்ம இதில் அப்படியே ஊற்றிக்கலாம். வடிகட்டணுன்ற அவசியம் இல்லை. அந்த மேலாக இருக்கிற அந்த எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த அடியில் இருக்கிற அந்த இலைகள் இந்த எண்ணெய் கூட சேர்ந்து வரும் இல்லையா, அந்த டைமில் நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ இந்த பேலன்ஸ் இருக்கிற இந்த குப்பை இருக்கு இல்லையா, இதை நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு வடிகட்டியில் போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும், ஒரு வெயிட் வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளார நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு அந்த எண்ணெய் வந்துட்டு நல்லா வடிகட்டி இருக்கும் பாருங்கள். அந்த சக்கை மட்டும் நின்றுட்டு அந்த எண்ணெய் ஃபுல்லாக அடியில் போயிருக்கும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்குன்ட்டு. இப்போ இதை பாட்டிலில் ஊற்றி பார்த்துடலாம், எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த பாட்டில் வந்துட்டு ஃபில் ஆகுதுன்னு. ஏன்னா நமக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் இருந்துச்சோ அதே அளவுக்கு எண்ணெய் ரிட்டர்ன் கிடைக்குதா அப்படின்னு தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த பாட்டிலில் எந்த அளவுக்கு எண்ணெய் இருந்துச்சோ அதே அளவுக்கு எண்ணெய் கிடச்சிருச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் தான் பார்த்தீங்கன்னா மேலே வெயிட் வச்சு விட்டுருப்பேன். அதுலேயே நமக்கு இந்த அளவுக்கு ஃபில்டர் ஆயிருக்கு. கொஞ்சம் எண்ணெய் தான் வந்துட்டு மிஸ் ஆயிருக்கு. அதையுமே வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஃபில்டர் பண்ணோம்னா நமக்கு அதே அளவு எண்ணெய் வந்து நமக்கு ரிட்டர்ன் கிடச்சிரும். ஸோ இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயை நான் பார்த்தீங்கன்னா 120 ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ நம்ம இதில் காசு கொடுத்து வாங்குற ஐட்டம் ஆட் பண்ணது பார்த்தீங்கன்னா வெந்தயமும் சின்ன வெங்காயம் தான். அதை நம்ம சேர்த்த அளவு வந்துட்டு கணக்கு போட்டோன்னா ஒரு 10 ரூபா தான் வரும்னு வைங்களேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 130 ரூபாயில் ரொம்பவே நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் ஆயில் வந்துட்டு நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ நீங்கள் இதையே ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட அரை லிட்டர் எண்ணெய் சிலரெல்லாம் வந்துட்டு 1000 ரூபாய், சிலர் வந்து 2000 ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. சீரியஸாக வந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ மக்களே, விற்கிறவங்க வந்துட்டு நான் குறைய சொல்ல மாட்டேன். ஏன்னா அது அவங்களுடைய டேலண்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இவ்வளோ காம்படிஷன் நிறைந்த இந்த உலகத்தில் வந்துட்டு அவங்களால வந்து இத்தனை பேத்துக்கு ஹேர் ஆயிலை வந்துட்டு ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக விற்க முடியுதுன்னா அது அவங்களுடைய டேலண்ட். பட் நீங்கள் வாங்குற நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு 4 பேத்துக்கு உங்களால் எண்ணெயை காய்ச்ச முடியல அப்படின்னு நினைக்கும் போது அது நம்மளுடைய சோம்பேறித்தனமாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ வந்து ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட நீங்கள் இது கூட ஸ்பெண்ட் பண்ண வேணாம். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஹேர் ஆயில் வந்துட்டு கிடச்சிருது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ஹேர் ஆயிலை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.